வணக்கம். என்னுடைய பேர் லாரன்ஸ். ரியல் அறக்கட்டளை இயக்குநராக இருக்கின்றேன். இங்கே வந்து நம்முடைய ரியல் அறக்கட்டளை, IFBN, MMC, Lalithambigai hospital இணைந்து இங்கே இருக்கின்ற டெய்லி லேபர்ஸ், நம்முடைய டிரைவர்ஸ், ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் கேம்ப் ஏற்கனவே நம்ம கடந்த வாரம் ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்தினோம் கேட் 4ல். இன்னைக்கு கேட் 7ல் வந்து நம்ம இங்கே நடத்திட்டு வரோம். ஸோ இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற தொழிலாளிகளுக்கு மெடிக்கல் கேம்ப் நடத்துவது மட்டுமல்லாமல், ஸோ ஒவ்வொரு நாளும் வெஜிடேபிளை வந்து அது வேஸ்ட் ஆகக்கூடாது. அது அதனுடைய நாட்கள் முடியறதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கிற எங்களுடைய பணியாளர்கள் வெஜிடபிள்ஸை வந்து டோர் டு டோர் அவங்களோட கொஞ்சம் கேன்வாசிங் பண்ணி பெற்றுக்கொண்டு ஒரு ஐந்தாறு ஷெல்டர் ஹோம்ஸுக்கு வந்து டொனேட் பண்ணிட்டு வராங்க. இதனுடைய நோக்கம் வந்து IFBN மூலிமா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளைமேட் சேஞ்ச், அதே போல் வேஸ்ட்டை வந்து நம்ம வேஸ்ட்டாக டம்ப் பண்ணக்கூடாது, அதை செக்ரிகேஷன் பண்ணணும், ப்ராப்பராக அதை ஹேண்டில் பண்ணுன்ற ஒரு அடிப்படையில் இதை நடத்திட்டு இருக்கு. இது லாஸ்ட் 3 மந்த்ஸாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு இங்கே இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்து நம்முடைய MMC டீம்லேருந்து JAO madam, நம்ம டெக்னிக்கல் சார், சூப்பர்டென்ஸ் வந்திருக்காங்க. அதே போல் தக்காளி சங்க தலைவர் மதிப்பிற்குரிய திரு ஏ செல்வராஜ் சார், அதே போல் துணைச் செயலாளர் அன்பு சார், அப்புறம் மன்சூர் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் நடந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய சிறப்புரையை வழங்கினார்கள். அது மட்டும் இல்லாமல் doctors, doctor Bhakiya, doctor Gautham Siva, doctor Lavanya, doctor ஸ்ருதி, அதே போல் டாக்டர் கண் மருத்துவர் ஸ்னேகா உள்ளிட்டவங்க வந்து இன்னைக்கு அந்த மெடிக்கல் கேம்பில் வந்து எங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இங்கே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. குறிப்பாக பெருமாள் சார், அதே போல் நம்முடைய MNI hospital வந்திருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் சார் ராஜேஷ்குமார் சார் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக நம்முடைய லயோலா கல்லூரி, ஆர்டிஷன் கல்லூரி, ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க், விவேகானந்தர் கல்லூரியிலிருந்து மாணவர்கள் வேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா ஒரு சைடு பசியால் மக்கள் ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம இது மாதிரி டொனேட் பெற்று காப்பகங்கள் கொடுக்கின்ற ஒரு ஸ்ட்ரீட் தியேட்டர் பண்ணாங்க. ட்ரக் அடிக்ஷன் சம்மந்தமாகவும் செல் அடிக்ஷன் சம்மந்தமாக வீதி நாடகத்தை கொடுத்தாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு நேரடியாக மறைமுகம் உதவிய அத்தனை நபர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். எங்களுடைய அழைப்பின் பேரில் வருகை புரிந்திருக்கின்ற நியூஸ் அறக்கட்டளையுடைய இயக்குனர் திரு காளிதாஸ் அவர்களுக்கும், அதே போன்று இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பணியாளர் திரு ராயர் அவர்களுக்கும், அதே போல டெல்லியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற IFB நிறுவனத்தை சேர்ந்த திரு கமலேஷ் அவர்களுக்கும் எங்களுடைய ரியல் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you.